குலதெய்வ சாபம், குரு சாபம், இறந்த முன்னோர்களுடைய பிதிர் மாதுர் சாபங்களினாலே இந்த எங்களுக்கு இப்படியான பலாபலன்கள் நடைபெறும். பேய் குடி கொண்ட வீடு மாதிரி வீட்டிலே ஒரு இருண்ட தன்மை காணப்படும். அடுத்ததாக எங்களுக்கு பிதிர்தோஷம் ஏற்படுகின்ற பொழுது அதோடு சேர்ந்து நாகதோஷம், சர்ப்பதோஷம் ஏற்படும். எங்களுக்கு மகாலட்சுமி அந்த வீட்டை விட்டு போய் அவளுடைய அக்காவாகிய மூத்த தேவி மூதேவி வந்து அந்த வீட்டிலே குடியிருப்பாள். இது விசேஷமானது. இந்த மாலையபட்சம்ன்றது மிகவும் பிதர் காரியங்களிலே பிதர் பூஜைகளிலே பிரசித்தமானது இந்த மாலையபட்சம், இந்த பூஜை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. முதற்கண் எனது தீட்சா குரு வித்யாகுரு ஆகியோருடைய பாதார விந்தங்களை பணிந்து எனது இஷ்ட தெய்வம் குலதெய்வமாகிய நல்லூர் குமரனின் பாதகமனங்களை மானசீகமாக பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் இங்கே ஐபிசி நேயர்களுக்கு வருகின்ற பதினெட்டாம் தேதி முதல் பதினைந்து நாட்களுக்கு வர இருக்கின்ற இறந்த நமது முன்னோர்களுடைய ஆலயபட்சம் என்பது பற்றிய சிறு குறிப்பை உங்களுக்கு தரலாம் என்றிருக்கின்றேன். இந்த மகாலய பட்சமானது பதினேழாம் தேதி பௌர்ணமி, புரட்டாதி மாத பௌர்ணமி, பதினெட்டாம் தேதி இந்த நமது இறந்த முன்னோர்களுடைய மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகின்ற பிதர்களுக்குரிய அந்த தினம் ஆரம்பமாகி பதினைந்து நாட்கள் எதிர்வரும் இரண்டாம் திகதி பத்தாம் மாதம் அமாவாசையிலன்று இந்த மாலையபட்சம் பூர்த்தியாகும். வாழ்க்கையிலே நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், மீண்டும் அதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். வாழ்க்கையிலே நாங்கள் செய்யக்கூடிய மூன்று விஷயங்களுக்கு பரிகாரங்கள் கிடையாது. ஒன்று, இறந்த நமது முன்னோர்களுக்கு நாங்கள் தெரிந்து கொண்டு செய்யாமல் விடக்கூடிய பிதிர்தோஷம். அடுத்ததாக எங்களை நல்லாக இருப்பதற்காக நல்ல கல்வியை புகட்டி நன்றாக வாழச் செய்வதற்கு குருவாக இருக்கக்கூடிய குருவினுடைய சாபம். அடுத்து எமது தந்தை, தந்தை வழியில் உள்ள முன்னோர்கள், தந்தை அவருடைய தந்தையார், பூட்டனார், அப்படி பரம்பரையாக அவர்கள் வழிபட்டு வந்த குல தெய்வம். இந்த மூன்று பேரிடத்தில் நாங்கள் சாபம் வாங்கக்கூடாது. அவர்களிடத்திலே நாங்கள் ஆசியை பெற வேண்டும். அவர்கள் மானசீகமாக எங்களை வாழ்த்த வேண்டும். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்கள் எப்படி எங்களை ஆசீர்வதித்து நன்றாக வாழ வைக்கின்றார்களோ அவர்களுடைய ஆசை நிச்சயமாக எங்களுக்கு பலிக்கும். நிச்சயமாக நாங்கள் நன்றாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய பலன்கள் ஏற்படும். புத்திர வாக்கியம், சந்தான வாக்கியம் முதலியன ஏற்படும். இப்படியாக பல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய பலன்கள் எல்லாம் இந்த மூன்று பேருடைய ஆசையினாலும் எங்களுக்கு உண்டாகும். அதே போன்று இந்த மூன்று பேரும் எங்களுக்கு சாபமிட்டால் எங்கள் வாழ்க்கையிலே சுபகாரியம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு இடம் இருக்காது. குறிப்பிட்ட வயசிலே திருமணம் நடைபெறாமல் இருப்பது, காலம் தாழ்த்தி அந்த திருமணம் நடைபெறுவது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது, வம்சவிருத்தி இல்லாமல் போவது, இடையிலே கண்டங்கள், தத்துக்கள், இப்படியான சூழ்நிலைகள், விபத்துக்கள் ஏற்பட்டு மரணத்தின் வாயிலை எட்டி பார்த்து திரும்பக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உணரக்கூடிய தன்மை, இப்படியான பலன்கள் எல்லாம் இந்த மூன்று பேராலும் எங்களுக்கு உண்டாகும். இவருடைய சாபத்தினாலே உண்டாகும். குலதெய்வ சாபம், குரு சாபம், இறந்த முன்னோர்களுடைய பிதிர் மாதுர் சாபங்களினாலே இந்த எங்களுக்கு இப்படியான பலாபலன்கள் நடைபெறும். ஆகவே வருடத்திலே நாங்கள் இறந்தவர்களுக்கு மூன்று தரம் அவர்களை நினைத்து நாங்கள் இந்த பிதிர் வழிபாடுகள் செய்ய வேண்டும். ஒன்று, வருடந்தோறும் வரக்கூடிய அவர்கள் இறந்த திதி, அடுத்தது ஆண்களாக இருந்தால் ஆடி அமாவாசை, பெண்களாக இருந்தால் சித்ரா பௌர்ணமி. அடுத்து இந்த மாலையபட்சம். மாலையபட்சத்தில் இது விசேஷமானது. இந்த மாலையபட்சம்ன்றது மிகவும் பிதர்காரியங்களிலே பிதர் பூஜைகளிலே பிரசித்தமானது. இந்த மாலையபட்சம், இந்த பூஜை விசேட பூஜை என்று சொல்வார்கள். இப்போ நாங்கள் ஆலயங்களிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது நித்திய பூஜையை செய்கின்றோம். அதே போன்று நைமித்திகம் என்று சொல்வார்கள், விசேட தினங்கள். அதிலே சுவாமியை நன்றாக அலங்காரம் செய்து நிறைய அபிஷேகங்கள் எல்லாம் செய்து சுவாமிக்கு பல வகையான நைவேதனங்கள் எல்லாம் வைத்து அதை பெரிய விழாவாக கொண்டாடுகின்றோம். அதற்கு நைமித்திகம் என்று பெயர். விசேட உற்சவம் என்று சொல்வார்கள் தமிழிலே. அதே போன்று இந்த பிதர்களுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் அவர்கள் இறந்த திதியிலே செய்யக்கூடியது பழமையாக அவர்கள் எங்களை பிறப்பித்து வளர்த்து ஆளாக்கி எங்கள் நாங்கள் நன்றாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நமது தாய் தந்தையருக்கு நாங்கள் செய்யக்கூடிய கடமைகள் அது. அவருடைய திதியிலே நாங்கள் அதை கட்டாயம் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை என்பது ஆண்களிலே எங்கள் தந்தை வழியிலே இறந்த அவர்களுக்கு மட்டும், தந்தை வழியிலே இறந்த முன்னோர்களுக்கு மட்டும் செய்யக்கூடியது ஆடி அமாவாசை விரதம். அதே போன்று தாய் வழியிலே இறந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடியது சித்ரா பௌர்ணமி பௌர்ணமி தினம், சித்திர மாதத்தில் வரக்கூட பௌர்ணமி தினம் தாய் வழியிலே இறந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடியது. இந்த மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய புரட்டாதி மாதத்திலே சூரியன் கன்னிராசிக்கு வருகின்றார். சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு வருவார் சூரிய பகவான். அப்படி வருகின்ற பொழுது அதை கன்னி மாதம் என்று சொல்வார்கள். அந்த மாதத்திலே இறந்த தாய் வழியிலே இறந்தவர்கள், தந்தை வழியிலே இறந்தவர்கள் எல்லோருக்கும் இந்த பதினைந்து நாட்கள் நாங்கள் அவர்கள் எல்லோரையும் எங்கள் வீட்டிலே பதினைந்து நாட்களும் நாங்கள் செய்ய வேண்டும். இந்த மாலையபட்சத்தை பதினைந்து நாட்களுமே இறந்த ஒவ்வொரு முன்னோர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நாங்கள் அப்பா வழியிலே இறந்தவர்களுக்கு, அம்மா வழியிலே இறந்தவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு குலகுருவாக எங்கள் கோயிலிலே ஒரு ஐயா இருப்பார். எங்கள் ஊரிலே கோயில் பூஜை செய்கின்ற ஒரு குரு ஐயா இருப்பார். அவரை கூப்பிட்டு இந்த பதினைந்து நாட்களும் நாங்கள் அம்மா வழியிலே இறந்தவர்கள், தந்தை வழியிலே இறந்தவர்களுக்கு அவர்களுக்குரிய சிரார்த்தங்கள் கிரியைகளை செய்து பிண்டம் போட்டு எழுந்த நீர் வைத்து படையல் வைத்து பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். அப்படி இயலாதவர்கள் இந்த பதினைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது எங்களோட கோயில் பூஜை ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குருக்களை கூப்பிட்டு எங்கள் வீட்டிலே நாங்கள் அந்த பதினைந்து பேருக்கும் மாலை சிரார்த்தம் பூஜைகள் செய்து அந்த அம்மா வழியில் இறந்தவர்கள், அப்பா வழியில் இறந்த எல்லோருக்கும் நாங்கள் பிண்டம் போட்டு எழுந்தண்ணீரை வரைக்க வேண்டும். வரைத்து அவர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவு பதார்த்தங்களை எல்லாம் நாங்கள் படையலிட்டு பூஜைகளை மேற்கொண்டு தேவார புராணங்களை எல்லாம் படித்து இறுதியிலே அந்த பிண்டங்களை எல்லாம் பசுமாட்டுக்கு அல்லது கடலிலே கொண்டு சென்று விட வேண்டும். இந்த மாலை சிரார்த்தத்திலே இந்த சிவபெருமானும் இந்த விஷ்ணு மகாவிஷ்ணு என்ன செய்வார்கள் என்றால், பிதிர்லோகத்திலே சென்று இந்த பதினெட்டாம் தேதி வருகின்ற பதினெட்டாம் தேதி மகாவிஷ்ணுவும் சிவபெருமானுமா இந்த பிதிர்லோகத்துக்கு போய் அந்த பிதிர்லோகத்தை பூட்டி வைத்திருப்பார்கள், சிறைக்கூடம் மாதிரி. பதினெட்டாம் தேதி மாலை பட்சத்தின்றைக்கு அந்த பிதிர்லோகம் போய் அந்த சிறைக்கூடத்தை திறந்து விடுவார்களாம் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும். திறந்து விட்டு என்ன சொல்வார்கள்னா, நீங்கள் பூலோகத்து சென்று, நீங்கள் எல்லோரும் பூலோகத்திற்கு சென்று உங்கள் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், மருமக்கள், உங்கள் உறவுகளுடன் நீங்கள் சேர்ந்து அவர்கள் இந்த பதினைந்து நாளும் உங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் பிண்டம் தருவார்கள், உணவு தருவார்கள். அவற்றையெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் மனம் குளிர்ந்து பசிதாகம் இல்லாமல் இந்த பதினைந்து நாட்கள் முடிய நீங்கள் திரும்ப இங்கே பிதிர்லோகம் வருகின்ற பொழுது அவர்களை எல்லாம் உங்கள் மனசார அவர்களை வா வாழ்த்தி ஆசீர்வதித்து உங்களோட குலம் தலைத்தோங்க வேண்டும் என்று வாழ்த்தி விட்டு வாருங்கள் என்று சொல்லி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் அவர் இந்த வைகுந்தலோக பிதர்லோகத்திலே இருக்கக்கூடிய ஆண் வர்க்கத்தினரையும் மாதர்லோகத்தில் இருக்கக்கூடிய பெண் வர்க்கத்தினரையும் பூலோகத்துக்கு அனுப்பிவிட்டு இந்த மாதர்லோகம் பிதர்லோகத்தை பூட்டி வைத்து விடுவார்கள். இந்த பதினைந்து நாட்களும் அந்த பிதர்லோகம் பூட்டியபடி இருக்கும். அங்கே எந்த விதமான ஆன்மாக்களும் அங்கே இருக்காது, எல்லாம் பூலோகத்திலே வந்து விடுவார்கள். அந்தந்த வீட்டுக்கு மேலாக வந்து அந்த ஆன்மாக்கள் காவல் இருக்குமா. எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள், பிற பிள்ளைகள், மருமக்கள் எங்களுக்கு உணவு தருவார்கள். இந்த பதினைந்து நாட்களும் எங்களை உணவு தந்து எங்கள் பசிதாகத்தை தீர்ப்பார்கள் என்று பார்த்து கொண்டிருப்பார்களாம். அப்படி பதினான்கு நாட்களும் கொடுக்க முடியாவிட்டாலும் ஒரு நாளை கண்டாலும் அவர்கள் தருவார்களே என்று சொல்லி எதிர்பார்த்திருப்பார்கள்.
அப்படி நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்குரிய பிண்டத்தை, எழுந்த நீர், படையல் முதலியவற்றை கொடுக்காவிட்டால் அந்த பசி தாகத்தினாலே தாங்க முடியாமல் வேதனையினாலே சாபம் போடுவார்களாம். எங்களுக்கு சுபகாரியங்கள் இந்த வீட்டிலே நடக்கக்கூடாது, வம்சவிருத்தி ஏற்படக்கூடாது என்று சொல்லி சாபம் அளித்துவிட்டு பசி தாகத்துடன் மீண்டும் பதினைந்து நாட்கள் முடிய தங்களுடைய தாங்கள் வசிக்கக்கூடிய பிதர்லோகம் மாதர்லோகத்துக்கு சென்று விடுவார்கள். அப்படி அவர்கள் செய்தால் அந்த ஆன்மாக்கள் எங்களுக்கு சாபமிட்டால் சிவனும் மகாவிஷ்ணுவும் என்ன செய்வார்கள் செய்வார்கள் என்றால் அதை ஆசீர்வதிப்பார்களாம். அந்த சாபம் அப்படியே உங்களுக்கு பலிக்கட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிப்பார்களாம். நீங்கள் கோயில்களிலே பார்த்திருந்தால் தெரியும், அங்கே வசந்த மண்டபத்திலே குருக்கள் பூஜை செய்து முடிந்து பூஜைகள் எல்லாம் முடிந்த முன்பு வேத மந்திரங்களை கூறிய ஆசீர்வாதம் என்கின்ற ஒன்று சொல்லுவார். ஆசீர்வாதம் என்றால் எல்லா தேவர்களையும் உபயோகாருடைய பெயர்கள், கோயிலை நடத்துகின்ற அங்கே நிர்வாக சபையினர், ஊர் மக்கள் எல்லாருடைய பெயர்களையும் சொல்லி அவர்களை நன்றாக வாழ வேண்டும், அவர்கள் நல்ல விதமாக எந்த குறை குற்றமின்றி சிறப்பான முறையிலே வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்திலே சொல்லி கொண்டிருப்பார். அப்படி அந்த ஆசீர்வாதத்தை குருக்கள் சொல்கின்ற பொழுது பக்கத்திலே நிற்கக்கூடிய இந்த உதவி ஐயா மார் என்ன சொல்லுவேன்னா ததாஸ்து என்று சொல்வார்கள். ததாஸ்து என்றால் வடமொழியிலே ததாஸ்து என்று சொல்லி ஒரு சொல் இருக்கின்றது. இன்றைக்கு கூட நான் அதை என்னுடைய கைபேசியிலே நான் அதை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்தியாவில் ஒரு சிவாச்சாரியர் அது சம்பந்தமான விவரத்தை போட்டிருந்தார். ததாஸ்து என்பதற்கான அர்த்தம், ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று அதுக்கு பொருள். ஒருவர் சொன்னதை அது அப்படியே இந்த அது பலிக்கட்டும் என்று சொல்கிற மாதிரி அந்த ததாஸ்து என்ற சொல்லு அதுக்கு அர்த்தம், தமிழ் அர்த்தம் அதுதான். குருக்கள் சொல்லுவார், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி குருக்கள் சொல்லியிருக்கல, நாங்கள் பக்கத்தில் நிற்கிறார்கள் என்ன சொல்லுவோம், நீங்கள் சொன்னது அப்படியே நடக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் அவரோடு சேர்ந்து அந்த ஆசீர்வாதத்துக்கு பக்கபலமாக அதை சொல்வோம். ததாஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று பொருள். அவர் சொன்னது அப்படியே நடக்க வேண்டும் என்று அர்த்தம். ஆகவே இந்த என்னத்துக்கு இதை சொன்னேன் என்றால், இந்த பிதர்களுக்கு நீங்கள் பதினைந்து நாட்களும் மாலை சிரார்த்தம் வீடுகளிலே செய்யாமல் அவர்கள் பசிதாகத்தோடு உங்களுக்கு சாபமிட்டால் அவர்களுடன் சேர்ந்து இந்த சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் போட்ட சாபம் அப்படியே உங்களுக்கு பலிக்க வேண்டும் என்று சொல்லி ததாஸ்து கூறுவார்கள். அதான் அங்கே நடைபெறும்.
அப்படி அவர்கள் கூறுகின்ற பொழுது இவர்களும் அதை அனுமதித்து சிவனும் விஷ்ணுவும் இந்த ஆன்மாக்களுடன் சேர்ந்து அவர் சொன்னதை அப்படியே நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்தால் அந்த வீட்டிலே எந்த காலத்திலேயும் சுபகாரியங்கள் என்று சொல்லக்கூடிய நல்ல காரியங்கள் எதுவும் நடைபெறாது. அந்த வீட்டிலே வம்ச விருத்தி ஏற்படாது, சந்ததி விருத்தி ஏற்படாது. வீட்டிலே மகாலட்சுமி இருக்க மாட்டாள். மகாலட்சுமியுடைய அக்கா தான் இந்த வீட்டிலே வந்து வசிப்பாள். மூதேவின்னு சொல்வார்கள். அவளுடைய சரியான பேர் மகாலட்சுமிக்கு முதல் பிறந்த முன்னுக்கு பிறந்தபடியாக மூத்த தேவி என்பதுதான் அவருடைய பெயர். பேச்சு வழக்கிலே மூத்த தேவி என்பது மருவி மூதேவி என்ற அந்த சொல்லும் மருவிவிட்டது. ஆகவே இந்த இப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் எப்போ உருவாகும் என்றால், நாங்கள் இந்த மூன்றையும் செய்யாமல் விடுகின்ற பொழுது, அதாவது வந்து குலதெய்வ வழிபாடு, குரு வழிபாடு, பிதர்களுடைய வழிபாடு, இந்த மூன்றையும் நாங்கள் மேற்கொள்ளாவிட்டால் நான் இப்பொழுது சொன்ன அந்த சூழ்நிலைகள் வீடுகளிலே உருவாகக்கூடிய நிலை ஏற்படும். மங்களகரம காரியங்கள் எல்லாம் அந்த வீட்டிலே நடைபெறாது. இந்த பிதர்களுடைய சாபங்கள், குலதெய்வ சாபம், குரு சாபம் ஏற்படுமாயிருந்தால் அந்த வீட்டிலே எந்த விதமான மங்களகரமான சுபகாரியங்கள், நற்காரியங்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலை எந்த காலத்திலேயும் எந்த சந்தர்ப்பத்திலேயும் ஏற்படாது. அந்த வீடு பேய் குடி கொண்ட வீடு மாதிரி வீட்டிலே ஒரு இருண்ட தன்மை காணப்படும். மகாலட்சுமி அந்த வீட்டை விட்டு போய் அவளுடைய அக்காவாகிய மூத்த தேவி மூதேவி வந்து அந்த வீட்டிலே குடியிருப்பாள். அந்த வீட்டிலே இருப்பவர்களுக்கு செய்வினை, பில்லி சூனியங்கள் முதலிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படியான காரணமெல்லாம் அந்த வீட்டிலே நடைபெறும். அடுத்ததாக எங்களுக்கு பிதர்தோஷம் ஏற்படுகின்ற பொழுது அதோடு சேர்ந்து நாகதோஷம், சர்ப்பதோஷம் ஏற்படும். எங்களுக்கு தனிய பிதர்தோஷம் மட்டும் ஏற்படாது, பிதர்தோஷத்துடன் சேர்ந்து நாகதோஷம் உண்டாகும் எங்களுக்கு. என்ன காரணம் என்றால், இந்த பிதர்தோஷத்துக்கு அதிபதி நவநாயகர்களிலே இந்த ராகு பகவான், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கு, அவர் நிழல் கிரகம் என்று சொல்வார்கள். இந்த இரண்டு பேரும் இந்த பிதிர்தோஷம் மாதிர்தோஷத்துக்கு அதிபதியாக, ராகு பகவான் தந்தை வழியிலே இறந்தவர்களுக்கு அதிபதியாகவும், கேது பகவான் அம்மா வழியிலே இறந்தவர்களுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். ஆகவே எங்களுக்கு இந்த பிதர்களால் ஏற்படக்கூடிய தோஷம் ஏற்பட்டால் இந்த ராகு கேது இருவராலும் நாகதோஷம் உண்டாகும் எங்களுக்கு. அதே நேரம் ஜாதகத்திலே நாகதோஷம் ஏற்பட்டால் இந்த பிதர்களுடைய தோஷமும் ஏற்படும்.
இது ரெண்டும் ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதது. ஜாதகத்திலே நாகதோஷம் ஏற்பட்டால் அதோடு சேர்ந்து பிதிர்தோஷங்களும் ஏற்படும். பிதிர்தோஷம், மாதர்தோஷம். அதே போன்று எங்களுக்கு பிதிர் தோஷம் மாதர் தோஷம் ஏற்படுகின்ற பொழுது நாகதோஷம் சேர்ந்து வரும். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதர்களாகிய நாம் எங்களால் முடிந்தளவு இந்த மூன்று விதமான தோஷங்களிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். நீங்கள் சினிமா படங்களிலே கூட பார்த்திருப்பீர்கள், அநேகமான பக்தி படங்களிலே பார்த்திருப்பீர்கள். இந்த குடும்பத்துடன் சித்தப்பா, பெரியப்பா, மாமி, மச்சான் இப்படி எல்லோரும் மாதத்திலே ஒரு தரம் ரெண்டு தரம் ஒரு வாகனத்தை பிடித்து தங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கே பெரிய அபிஷேகம் பூசைகள் செய்து பொங்கல் பூசைகள் வழிபாடுகள் செய்து அன்று முழுவதும் கோயிலிலே தங்கள் பொழுதை கழித்து மாலையிலே வீடு திரும்பி எல்லோரும் சந்தோஷமாக வீட்டிலே அந்த கோயில் பிரசாதங்களை சாப்பிட்டு உறவுகளுடன் சேர்ந்து சந்தோஷமாக அந்த பொழுதை கழிப்பார்கள். இதுதான் குலதெய்வ வழிபாடு. வருடத்திலே குறைந்தது மூன்று தரம் என்றாலும் நாங்கள் எங்களை குலதெய்வ கோயிலுக்கு போய் எங்களால் முடிந்தளவு அந்த கோயிலுக்கு குலதெய்வத்துக்கு நாங்கள் எங்களால் முடிந்தளவு அபிஷேகப் பொருட்களை கொடுத்து அபிஷேகம் செய்வித்து அங்கே பொங்கல்கள் படையல்கள் செய்து குலதெய்வத்துக்கு விருப்பமான பொங்கல் பூசைகளை செய்து படையலிட்டு பூஜை முடிந்த பின்பு அதை எங்கள் உறவினர்கள், கோயிலே வருகின்ற அடியவர்கள், ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அந்த இறைவனுடைய பிரசாதத்தை எங்கள் கைகளினாலே வழங்கி அவருடைய ஆசியை பெற்று நாங்கள் வீட்டுக்கு வர வேண்டும். இதை செய்வதனாலே குலதெய்வ சாபம் எங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். அடுத்ததாக குரு சாபம். எங்களுக்கென்று சொல்லி ஒரு குரு இருப்பார். இங்கே இலங்கையிலே பொதுவாக நான் ஒரு சில இடங்களை தவிர அநேகமான இடங்கள் நான் பார்த்தது குறைவு. கொழும்பிலும் சரி யாழ்ப்பாணம் சரி ஒரு சில இடங்களிலே அந்த பரம்பரையாக பரம்பரை வைத்தியர், பரம்பரை குரு என்று சொல்லி ஒருவர் இருப்பார். இந்தியாவிலே படங்களை இங்கே பார்ப்பீங்கள். பார்க்கின்ற பொழுது அவர் ஏதாவது பிரச்சனை என்றால் அந்த குடும்பத்தில் ஏதும் பிரச்சனைகள் என்றால் உடனே அங்கே எங்களோட குலகுருன்னு சொல்லி ஒரு ஆள் இருப்பார். அவரிடத்தே போய் சொல்வார்கள், ஐயா எங்கள் வீட்டுக்கு வர வேண்டும், பிள்ளைகளுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும், கல்யாண பலன் இருக்குதா அப்படியே பாருங்கன்னு சொல்லி எல்லாம் பார்ப்பாங்க தங்களோட குலகுருவை கூப்பிட்டு. இதுதான் குலகுரு என்று சொல்லக்கூடிய குருவினுடைய அந்த தோஷம் ஏற்படாமல் இருப்ப இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த குருவை இடையிடுசுவம் நாங்கள் ரெண்டு மூன்று மாதத்துக்கு ஒருக்கா என்றாலும் அந்த குருவினிடத்தில் அவர் இருக்கக்கூடிய இல்லத்துக்கு சென்று அவரை நாங்கள் கவனித்து அவருக்கு எங்களால் முடிந்தளவு உணவு, உடை, தானாதிகள், அரிசி மரக்கறி முதலிய தான பொருட்களை கொடுத்து அவர் நல்ல விதமாக இருப்பதற்கான உதவிகளை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் செய்ய வேண்டும். செய்து அவருடைய ஆசியை பெற்று வீடு பெற வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த குலகுருவினுடைய ஆசி என்றைக்கும் இருக்கும். அந்த சாபம் உங்களுக்கு ஏற்படாது. குலகுருவாலே உங்களுக்கு சாபம் ஏற்படாது. அவர் மனம் வருந்த மாட்டார். நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்க வேண்டும் என்று விரும்புவார். சரியோ? ஆனபடியால் இந்த மூன்றும் முக்கியம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்களிலே இந்த முக்கியமானது இறைவனுடைய குலதெய்வத்தினுடைய சாபம், குரு சாபம், பிதர்களுடைய சாபம். இந்த மூன்றையும் நாங்கள் எந்த காலத்திலேயும் வாங்கக்கூடாது. இந்த மூன்று பேரிடத்தில் நாங்கள் என்ன பெற வேண்டும் என்றால் ஆசி பெற வேண்டும். இந்த மூன்று பேரும் எங்களை வாழ்த்த வேண்டும். நீங்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும். இந்த வீட்டிலே நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும், வம்சவிருத்தி ஏற்பட வேண்டும். அந்தந்த காலத்திலே இருக்கக்கூடிய பருவ வயதினருக்கு விவாகம் முதலிய சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும். மங்களகரமாக இந்த வீட்டிலே மகாலட்சுமி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இந்த மூன்று பேரும் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த மூன்று பேருடைய ஆசி இருந்தால் எங்களுக்கு இந்த இடையிலே ஏற்படக்கூடிய ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி காலம், அஷ்டாஷ்டம சனி காலம், அஷ்டம குரு, ஜென்மக்குரு, இப்படியான தோஷ காலங்கள், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இப்படியான தோஷங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த பாதிப்புகளெல்லாம் எங்களை நெருங்க பய பயப்படுங்கள். இந்த தேவ கிரகதேவர்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எங்களை நெருங்க பயப்படும். ஆகியவற்றை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு நல்ல விதமாக இவற்றை செய்து நீங்கள் எல்லோரும் நல்ல விதமாக முருகனுடைய திருவருளினாலே நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.